Hi viewers, welcome to Bel Cooking. இன்னைக்கு எங்க மாமனார் எந்த குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட மனம் இல்லை மக்கா, சாப்பாடும் இறங்க மாட்டேங்குது, கொஞ்சம் வெரைட்டி சாதம் ஏதாவது பண்ணி கொடுன்னு கேட்டாங்க. அவங்களுக்காகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்னோட ஸ்டைல்ல புளி சாதமும் தயிர் சாதமும் செய்ய போறேன். அது கூட சைடிஷுக்கு தீயில சுட்ட வெங்காயம் பூண்டெல்லாம் வச்சு ஒரு தேங்காய் துவையல். வாங்க பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, இப்ப துவையல் செய்யலாமா? அப்படியே எல்லாம் பச்சையா போட்டு தேங்காய் கூட அரைச்சும் துவையல் பண்ணலாம். இல்ல கொஞ்சம் டிஃபரெண்டா ஸ்மோக்கி ஃபிளேவரோட துவையல் வேணும்னா இப்படி செய்யலாம். ஒரு கம்பியில வரமிளகாய், சின்ன உள்ளி, பூண்டு எல்லாத்தையும் குத்திட்டு தீயில நல்லா சுட்டு எடுக்கணும். இந்த ரெசிபி வந்து எங்க அம்மாவுடையது. விறகு அடுப்புல அந்த கங்குல போட்டு சுட்டு அழகா ஒரு துவையல் செய்து கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. கஞ்சிக்கு இந்த துவையல் அருமையா இருக்குங்க. மிக்சி ஜார்ல பாதி தேங்காய், கருவேப்பிலை, ஜீரகம், தீயில சுட்ட உள்ளி, பூண்டு, வரமிளகாய், குட்டி நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய் எண்ணெய், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி எல்லாம் சேர்த்து தண்ணி விடாம கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்தா துவையல் ரெடி. இனி புளிசாதம் செய்யறதுக்கு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற போட்டிருக்கிறேன். கடாய் சூடான உடனே தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, வெந்தயம் பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு பதிலாக நான் வந்து துவரம் பருப்பு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா 5-6 வரமிளகாய், 7-8 சின்ன வெங்காயத்தை பொடிசா கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அது கூட கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதக்கி விட்ட பிறகு புளி தண்ணி, அது கூட சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி, டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமா பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 ஸ்பூன் மிளகு பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு கடைசியில ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து தண்ணி நல்லா வத்தி வந்த பிறகு ரைஸை சேர்த்து கிளறி இறக்குனா புளி சாதம் ரெடி. இனி தயிர் சாதம் செய்யலாமா? சாதத்துல கொஞ்சம் உப்பு சேர்த்து கிளறிட்டு 10 ரூபா பாக்கெட் தயிர்ல ஒரு 3 பாக்கெட் தயிரை விட்டு, நான் வந்து உடனே சாப்பிட்றதுனால பால் சேர்க்கல. நீங்க ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடுறதா இருந்தா கொஞ்சம் பால் சேர்த்துடுங்க. நல்லா கிளறின பிறகு சுடு தண்ணி சேர்க்கிறதுக்கு பதிலாக நான் சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்படி நீங்க சேர்த்து ஒருக்கா தயிர் சாதம் செய்து பாருங்க, அதோட டேஸ்ட் வேற லெவலுங்க. இனி தயிர் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெயில கடுகு, பொடிசா நறுக்குன இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு கடைசியில கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே தயிர் சாதத்துல ஊத்துற வேண்டியதுதான். ஊத்துன உடனே நல்லா கிளறி விடணும். தயிர் சாதத்துல கொஞ்சம் பொடிசா வெட்டின வெங்காயமும் சேர்த்து போட்டு சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ தயிர் சாதம் ரெடி. இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு என் மாமனாருக்கு பிடிச்ச தயிர் சாதமும் புளி சாதமும் ஸ்மோக்கி துவையலும் செய்தேன். அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then, இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.